வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான், இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு மகர ராசிக்காரர் என்றால் உங்கள் லக்ன பாவத்தின் அதிபதியும் மற்றும் தன பாவத்தின் அதிபதியுமான சனி பகவான் அவர் இந்த நேர்கதி மகர ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் மிகப்பெரிய நிவாரணத்தை கொண்டு வரப்போகிறது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், உங்கள் ராசி மற்றும் தன பாவத்தின் அதிபதியாக உங்கள் ஜாதகத்தின் உச்ச அதிகாரத்தை கொண்டிருக்கும் சனி இப்பொழுது நேர்கதியில் செல்லத் தொடங்கும் போது மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கும் கடமையை அவர் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். இங்கே உங்களுக்கு என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும்? முதலாவதாக மகர ராசிக்காரர்கள் சனி பின்னோக்கி செல்லத் தொடங்கிய போது உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து நிவாரணம் கிடைத்தது. ஆனாலும் பின்னோக்கி செல்லும் சனி உங்களை மீண்டும் உழைக்க வைத்தார். ஆனால் பலன்களை குறைத்து கொண்டே இருந்தார். இப்போது நீங்கள் பாருங்கள், நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் உழைப்பிற்குரிய நிறைவான பலன்கள் கிடைக்கத் தொடங்கும். உங்கள் வியாபார பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் கடமையையும் சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். இளைய சகோதரர்களுடனான உறவை இனிமையாக்குவார். இவர் உங்கள் லக்னத்தின் அதிபதி. இவர் உங்கள் ஆளுமையையும் உங்கள் சிந்தனை போக்கையும் மாற்றி உழைக்க வைப்பார். ஆனால் கடந்த காலத்திற்கும் இப்போதைய காலத்திற்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்னவென்றால், கடந்த காலத்திலே நீங்கள் உழைத்தீர்கள், பலன் கிடைக்கவில்லை. இப்பொழுது உங்கள் உழைப்பிற்குரிய பலன்களையும் அவர் உருவாக்கி கொடுப்பார். உங்கள் சிந்தனை போக்கு, உங்கள் ஆசாரம், உங்கள் பேச்சு, உங்கள் இயல்பு மற்றும் உங்கள் முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றை மிகவும் வித்தியாசமான முறையில் உங்களுக்கு சாதகமாக மாற்றும் பொறுப்பையும் சனி பகவான் இங்கிருந்து எடுத்துக்கொள்கிறார். இவர் தன பாவத்தின் அதிபதி, குடும்பஸ்தானத்தின் அதிபதி மற்றும் வாக்குஸ்தானத்தின் அதிபதி ஆவார். இங்கு உழைக்க வைத்து செல்வத்தாலும் உங்களை பலப்படுத்துவார். கடந்த காலத்தில் நீங்கள் கண்ட வங்கியின் இருப்பில் ஏற்பட்ட தொடர்ச்சியான வீழ்ச்சி இப்போது உங்களுக்கு சாதகமாக மாறும். குடும்பத்தில் புகழ், கௌரவம் மற்றும் மரியாதையை உங்களுக்கு பெற்றுத் தருவார். உங்கள் பேச்சில் இருக்க வேண்டிய ஆதிக்கம் மற்றும் செல்வாக்கு இப்பொழுது சனியின் நேர்கதியால் ஒரு அழகான வடிவத்தில் உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. சனி பகவான் அமர்ந்த இடத்திலிருந்து மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீடுகளை பார்ப்பார். இந்த அடிப்படையில பலர் சனி அமர்ந்த இடத்தின் வளர்ச்சியை அளிப்பார், ஆனால் பார்க்கும் இடத்திற்கு தீங்கை விளைவிப்பார் என்றும் கூறுவதை காணலாம். ஆனால் நாம் அறிவோம், சனி உங்கள் லக்னத்தின் அதிபதி. அவர் அமரும் இடத்திலும் பார்க்கும் இடங்களிலும் நல்ல பலன்களையே தருவார். இந்த அடிப்படையில உங்கள் ஜாதகத்தில மூன்றாவது பார்வையால் ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழரை சனியின் காலத்திலும் வக்கர நிலையிலும் நீங்கள் பங்குச் சந்தையிலோ அல்லது வேறு எந்த வகையிலோ கண்ட பெரிய நிதி இழப்புகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றும் பொறுப்பை சனி பகவான் எடுத்துக்கொள்வார். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் உழைப்பிற்கான வெற்றியின் யோகத்தை உருவாக்குவார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியத்தின் பலத்தால் வாழ்க்கையில் சிறந்த இடத்தை பெற அவர் உதவுவார். வயிற்று சம்பந்தமான அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை ஆகியவற்றை நீங்கள் சந்தித்தால் அவற்றை சனி பகவான் முடிவுக்கு கொண்டு வருவார். நீங்கள் ஒரு மகர ராசியின் பெற்றோராக இருந்தால் உங்கள் குழந்தைகளின் தொழில், கல்வி, திருமணம் சம்பந்தமாக எந்த வகையான கவலைகளிலும் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் சனியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் இதுவரை கவலைப்பட்ட அதே குழந்தை நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்களுக்கு பெருமை சேர்ப்பதை காண்பீர்கள். இங்கிருந்து ஏழாம் பார்வையால் உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் நீங்கள் செய்யும் உழைப்பு, உங்கள் புத்திசாலித்தனத்தை உபயோகித்து நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆகியவை பாராட்டத்தக்கதாக மாறுவதுடன் விதியின் முழுமையான ஆதரவையும் உங்களுக்கு பெற்றுத் தருவார். இது தந்தையின் ஸ்தானம். தந்தையின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துவார். தந்தையுடனான புரிதல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அதை அவர் முடிவுக்கு கொண்டு வருவார். மதச் சடங்குகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தமாக ஏதேனும் ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான வேலை செய்ய விரும்பினால் அதற்கு ஒரு நல்ல யோகத்தை உருவாக்குவார்.
பத்தாம் பார்வையால் பன்னிரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த பன்னிரண்டாம் பாவத்தின் அடிப்படையிலே வெளிநாட்டில் குடியேற விரும்புபவர்கள் அல்லது யாருக்காவது நிரந்தர குடியுரிமை அட்கியிருந்தால் அதன் நிலையை உருவாக்குதல், ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான வேலைகள், வெளிநாட்டு பயணங்களை பற்றிய சிந்தனைகள் போன்றவற்றை உங்களுக்கு சாதகமாக்குவார். இது வீண் செலவுகள் மற்றும் மருத்துவமனை செலவுகளின் இடமுமாகும். இந்த இடத்துல சனியின் நேர்கதி பார்வை விழும்போது உங்கள் மருத்துவமனை செலவுகளை முடிவுக்கு கொண்டு வருவார். மகர ராசிக்காரர்களின் நீண்டகால புகாராக இருக்கும் பணம் வருகிறது, ஆனால் எங்கு போகிறது என்று புரியவில்லை என்ற நிலையை சனி பகவான் இப்போது புரிய வைக்க தொடங்குவார். ஏனென்றால் வீண் செலவுகள் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் உங்களுக்கு நிறுத்தப்பட போகின்றன. சேமிப்புக்கான நிலை உங்களுக்கு மிகவும் அழகான வடிவத்தில் செயல்படுவதை காண்பீர்கள். இந்த இலாபகரமான யோகங்கள் சனி பகவானால் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகும். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில் வரும்போது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரலை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தது. இப்பொழுது பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? ஓம் சன் சனைச்சராய நமஹ என்ற மந்திரத்தை உச்சரிப்பது, சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கும். சனிக்கிழமை என்று ஏதாவது எண்ணெயில் பொரித்த உணவுப் பொருட்களை வாங்கி ஏழை ஒருவருக்கு நீங்கள் கொடுத்தால் அதுவும் மிகவும் நல்லது.
எந்த ஒரு நபரிடமும் ஏமாற்றுதல், நேர்மையின்மை, மோசடி செய்தல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் நிலையை உருவாக்கினால் சனி பகவான் நேர்கதியில் செல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களிலிருந்தும் நிவாரணம் அளிப்பார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் நாளை உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.